வணக்க மக்களே, எடப்பாடி palanisamy க்கு எதிராக stalin அவர்களுடைய வியூகம் என்ன அப்படின்றத அந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னுமே சில மாதங்கள் உள்ள நிலையில அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கை, தமிழ்நாடு முழுக்க தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம், பூத் கமிட்டி கூட்டங்கள் இப்படின்னு நடந்துட்டு வருது. இந்த நிலையில சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில திமுக நிர்வாகிகளுக்கு வர அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் பயிற்சி கூட்டம் நடத்தப்படுதுன்னு சொல்றாங்க. இது குறித்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில திமுக தலைவர் திட்டமிடலின்படி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில பல்வேறு முன்னெடுப்புகளை கட்சி மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டை வளைத்திட முயற்சிக்கும் வஞ்சக சூழ்ச்சி கொண்ட மத்திய பாஜக அரசின் முன்னாடி தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்ற பரப்புரைய திமுக தொடங்கியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியா ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலுமே திமுகவுடைய வெற்றியை உறுதி செய்யும் வகையில முதலமைச்சர் திமுக தலைவர் தலைமையில என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்ற முன்னெடுப்புக்காக கழக மாவட்ட செயலாளர்கள், மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக செயலாளர்களுக்கான பயிற்சி கூட்டம் வர இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவுல மாமல்லபுரம் இசிஆர் சாலையில உள்ள கன்ஃபுளுயன்ஸ் ஹால்ல நடக்குது. இந்த கூட்டத்துல மாவட்ட செயலாளர்கள், மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக செயலாளர்கள் எல்லாருமே தவறாம கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எடப்பாடி palanisamy யை அவருடைய தொகுதியிலேயே முடக்க மு க stalin முடிவு பண்ணிருக்காராமா. கடந்த முறை எடப்பாடி தொகுதியில சம்பத்குமார் அப்படின்ற புதிய முகத்தினை நிறுத்தி தோல்வியை சந்திச்சது மாதிரி இந்த முறை நிகழக்கூடாது அப்படின்றதுல திமுக தலைமை உறுதியா இருக்காங்களாமா. அதனால மக்களால நன்கு அறியப்பட்ட முகங்களை தான் அங்க நிறுத்தணும் அப்படின்றதுல மு க stalin அவர்கள் தெளிவா இருக்காங்களாமா. அதன்படி சேலம் முன்னாள் எம்பி பார்த்திபன் மற்றும் தற்போது சேலம் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரன் இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் stalin அவர்கள் அந்த தொகுதியில களமிறக்குவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி vijay உள்ள வந்தாலும் சரி வராட்டியும் சரி எடப்பாடிக்கு சிக்கல் தான் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் நிலவி வந்துகிட்டு இருக்கு. அதாவது திமுகவோட ஒப்பிடும்போது அதிமுக பாஜக கூட்டணியில துண்டு விழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த இடைவெளியை vijay வந்து நிரப்புவாரு அப்படின்ற மாதிரி தான் என்டிஏ கூட்டணி எதிர்பார்க்கறாங்க. ஆனா ஒரு நடிகர் முதல் முதலா கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில அவருடைய எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா தான் இருக்கும். கரூர் சலசலப்புக்கு அப்புறம் கூட தவெக கட்சியுடைய பெயர் தமிழகத்துடைய மூலை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்திருக்குது. அதனால நூத்தி ஐம்பது சீட்டு வேண்டும், தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்லாம் நிறைவேற்ற முடியாத அளவுக்கு கண்டிஷன்ஸ் போட்டா அதிமுக என்ன செய்ய முடியும்? vijay அதிமுக பாஜக பாமக கூட்டணிக்கு வந்துட்டாரு அப்படின்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை எடுத்தாகணும். அதிமுகக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி தமிழகத்துல இருக்குது. ஆனா மேற்கண்ட கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேரும்போது அதிமுகவோட வாக்கு வங்கி சரியும். அதனால vijay உள்ள வந்தாலும் சரி வரலனாலும் சரி அதிமுகவுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். நன்றி, வணக்கம்.